இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Malai Murasu Seithigal தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு.
வணக்கம். உள்ளூர் முதல் உலகம் வரை நடந்த உண்மை நிகழ்வுகளை மாலை முரசு தொலைக்காட்சியின் Ullur to Ulagam தொகுப்பில் தற்போது பார்க்கலாம். Sponsored by Foster's Headgear. Foster's summer strong summer safe. மூன்றாவது மொழியாக இந்தியை ஏற்க முடியாது என பாஜக ஆளும் மகாராஷ்டிரா அரசே கூறியிருப்பதால் மத்திய அரசு தன் முடிவை மாற்றிக் கொள்ளுமா என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். தேசிய கல்விக் கொள்கையின் கீழ் மகாராஷ்டிராவின் மூன்றாவது மொழியாக மராத்தி தவிர வேறு எந்த மொழியும் கட்டாயமில்லை என்ற அம்மாநில முதலமைச்சரின் நிலைப்பாட்டை மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கிறதா என்றும், இது தொடர்பாக தெளிவான உத்தரவை மத்திய அரசு அனைத்து மாநிலங்களுக்கும் பிறப்பிக்குமா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் தமிழகத்திற்கு நியாயமற்ற முறையில் நிறுத்தி வைக்கப்பட்ட 2152 கோடியை மத்திய அரசு விடுவிக்குமா என்றும் சரமாரி கேள்வி எழுப்பியுள்ளார். நீட் தேர்வை ரத்து செய்தால் மட்டுமே கூட்டணி என கூறும் தகுதி அதிமுகவிற்கு உள்ளதா என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். சட்டப்பேரவையில் திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில்தான் நீட் தேர்வு கொண்டுவரப்பட்டதாக எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார். இதற்கு பதிலளித்து பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், 2021ஆம் ஆண்டு ஆட்சி அமைத்தால் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என திமுக தேர்தல் வாக்குறுதி அளித்தது உண்மைதான் என தெரிவித்தார். ஆனால் மத்தியில் எங்கள் கூட்டணி ஆட்சி அமையாததால் நீட் விலக்கு கொண்டு வர முடியவில்லை என்று விளக்கம் அளித்தார். அதிமுக பாஜக கூட்டணியை பார்த்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு பயம் வந்துவிட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக காங்கிரஸ் கொண்டு வந்த நீட் தேர்வை ரத்து செய்ய அதிமுக போராடியதாக தெரிவித்தார். மேலும் அதிமுக யாருடன் வேண்டுமானாலும் கூட்டணி வைக்கும் என குறிப்பிட்ட இபிஎஸ், அதிமுக கூட்டணியை பார்த்து முதலமைச்சர் ஏன் அச்சப்படுகிறார் என்றும் கேள்வி எழுப்பினார். தொடர்ந்து பேசிய அவர், திருச்சி உறையூர் திருவிழாவில் மோர் உள்ளிட்டவை குடித்ததால் தான் மக்களுக்கு உடல் நலம் பாதிக்கப்பட்டது என அமைச்சர் கூறுவதை ஏற்க முடியாது என்றார். கத்தோலிக்க திருச்சபையின் தலைவராக இருந்த போப் பிரான்சிஸ் காலமானார். அவருக்கு வயது 88. கடந்த பிப்ரவரி 14ஆம் தேதி நுரையீரல் பாதிப்பு காரணமாக ரோம் நகரில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டார். 5 வாரங்களாக அளிக்கப்பட்ட தீவிர சிகிச்சையின் பலனாக அவர் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். இந்நிலையில் இன்று காலை 7:35 மணிக்கு போப் பிரான்சிஸ் உயிர் பிரிந்ததாக வாட்டிகன் தெரிவித்தது. போப் பிரான்சிஸ் மறைவுக்கு உலகின் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த தலைவர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். போப் பிரான்சிஸ் மறைவுக்கு பிரதமர் மோடி, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக பிரதமர் விடுத்துள்ள இரங்கல் செய்தியில், இந்திய மக்கள் மீதான போப்பின் பாசம் எப்போதும் போற்றப்படும் என குறிப்பிட்டிருந்தார். இதேபோல் ஏழைகளுக்கான அவரது அர்ப்பணிப்பு, ஒடுக்கப்பட்டவர்களை அரவணைத்தல், அமைதி மற்றும் மதங்களுக்கு இடையேயான அவரது வாதங்கள் கத்தோலிக்க உலகிற்கு அப்பால் போப் பிரான்சிஸ்க்கு மரியாதையை பெற்றுத்தந்ததாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். இதேபோல் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர்.
போப் பிரான்சிஸ் மறைவிற்கு புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் GNS Rajasekaran இரங்கல் தெரிவித்துள்ளார். அவரது இரங்கல் அறிக்கையில், தென் அமெரிக்காவில் இருந்து கத்தோலிக்க திருச்சபையின் தலைமை மத குருவாக தேர்வு செய்யப்பட்ட முதல் திருத்தந்தையான போப் பிரான்சிஸ் காலமாகியுள்ளது உலகம் முழுவதும் உள்ள கத்தோலிக்க கிறிஸ்துவ மக்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஈஸ்டர் திருநாளில் போப் பிரான்சிஸ் மக்களுக்கு ஆசி வழங்கியதை சுட்டிக்காட்டி GNS Rajasekaran போப்பின் மறைவிற்கு தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டுள்ளார். பாமக சித்திரை நிலவு மாநாட்டிற்கு அழைப்பு விடுத்ததால் கண்டிப்பாக கலந்து கொள்வேன் என சீமான் தெரிவித்துள்ளார். கடலூரில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த சீமான் இதனை தெரிவித்தார். மேலும் பலமுறை தேர்தலில் தோல்வியை சந்தித்த இயக்கம் நாம் தமிழர் கட்சி என்றும், மக்களை நம்பிய 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் நாம் தமிழர் தனித்து போட்டியிடும் என கூறிய சீமான், சிவன் ஆட்டத்தை பார்த்திருப்பீர்கள், வரும் தேர்தலில் சீமான் ஆட்டத்தை பார்ப்பீர்கள் என்று கூறினார். இந்தியாவில் நீட் நுழைவுத் தேர்வை நடத்துவது அமெரிக்க நிர்வாகம் என்றும், இந்திய நாட்டில் நீட் தேர்வை நடத்துவதற்கு தகுதியான நபர்கள் யாரும் இல்லையா எனவும் மத்திய அரசுக்கு சீமான் கேள்வி எழுப்பினார். பரந்தூர் மக்களே நம்பிக்கையோடு இருங்கள், நாளை நமதே என தவெக தலைவர் விஜய் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். சென்னையின் இரண்டாவது பசுமை விமான நிலையம் காஞ்சிபுரம் அருகே உள்ள பரந்தூரில் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் தொடர் போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். ஏகனாபுரத்தை மையப்படுத்தி நடைபெற்று வரும் இந்த போராட்டம் 1000வது நாளை எட்டியுள்ளது. இந்நிலையில் அவர்களுக்கு நம்பிக்கை தெரிவிக்கும் வகையில் தவெக தலைவர் விஜய் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். அந்த பதிவில் அவர், மண்ணுரிமைக்காக வாழ்வுரிமைக்காக 1000 நாட்களை கடந்து அறப்போராட்டம் நடத்தி வரும் என் பாசத்திற்குரிய பரந்தூர் மக்களே, நம்பிக்கையோடு இருங்கள், நாளை நமதே என தெரிவித்துள்ளார். சென்னையில் மின்சாரம் தாக்கிய சிறுவனை காப்பாற்றிய இளைஞரை நேரில் அழைத்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மோதிரம் வழங்கி பாராட்டியுள்ளார். சென்னை அரும்பாக்கம் பகுதியில் தேங்கி நின்ற மழைநீரில் மின்சாரம் தாக்கி ஆபத்தான நிலையில் துடித்துக் கொண்டிருந்த சிறுவனை கண்ணன் என்ற இளைஞர் காப்பாற்றினார். இளைஞரின் துணிவை பாராட்டி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இளைஞர் கண்ணனை தனது இல்லத்திற்கு நேரில் வரவழைத்து அவரது துணிவை பாராட்டி அவருக்கு தங்க மோதிரம் பரிசளித்து வாழ்த்தினார். அதிகாரியை தாக்கிய வழக்கில் கிள்ளியூர் தொகுதி காங்கிரஸ் MLA Rajeshkumar உள்ளிட்ட மூவருக்கு நீதிமன்றம் சிறை தண்டனை விதித்துள்ளது. 2014ஆம் ஆண்டு மிடாலம் பகுதியில் அரசு புறம்போக்கு நிலத்தை ஆக்கிரமித்து கட்டப்பட்ட கட்டிடங்களை அகற்றும் போது அதிகாரிகளை தாக்கியதாக கூறப்படுகிறது. இது தொடர்பான வழக்கில் ராஜேஷ்குமார் உள்ளிட்ட மூவருக்கு 3 மாத சிறை தண்டனையும் 100 ரூபாய் அபராதமும் விதித்து நாகர்கோவில் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். 11 ஆண்டுகளுக்கு பிறகு வழக்கில் தீர்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது. தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் மாநில செயற்குழு கூட்டம் இன்று சென்னையில் கூடுகிறது. மாநில தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையில் மாலை 4 மணிக்கு சென்னை சத்தியமூர்த்தி பவனில் நடைபெறுகிறது. இக்கூட்டத்தில் தமிழக காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர்கள் கிரிஷ் சோடங்கர், சூரஜ் ஹெக்டே ஆகியோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் மத்திய அரசின் மக்கள் விரோத நடவடிக்கை மற்றும் அரசியலமைப்பின் மீதான தாக்குதல் குறித்து ஆலோசிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் அரசியலமைப்பை காப்பாற்றுவோம் என்ற பிரச்சார இயக்கத்தை மக்கள் இயக்கமாக கொண்டு செல்ல ஆலோசிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
நிதியும் இல்லை அதிகாரமும் இல்லை என புலம்பிய அமைச்சரை பாசிட்டிவாக பேசுங்கள் என பேரவைத் தலைவர் அறிவுறுத்தினார். சட்டப்பேரவையில் வினாக்கள் விடைகள் நேரத்தில் பேசிய அதிமுக உறுப்பினர் பொன் ஜெயசீலன் தனது கூடலூர் தொகுதியில் வேலைவாய்ப்பு ஏற்படுத்தக்கூடிய வகையில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா அமைக்க வேண்டும் என கோரினார். அப்போது தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு நிதியும் இல்லை அதிகாரமும் இல்லை என அத்துறையின் அமைச்சர் PTR Palanivel Thiagarajan தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். மேலும் நிதி, திறன் மற்றும் அதிகாரம் உடையவர்களிடம் கேட்டால் அது கிடைக்கும் எனவும் PTR வேதனையுடன் பதில் அளித்தார். கொரோனா காலத்தில் பணியாற்றிய மருத்துவத்துறையை சார்ந்த 714 பேர் விரைவில் பணி நிரந்தரம் செய்யப்பட உள்ளதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சட்டப்பேரவையில் பேசிய அவர், கொரோனா காலத்தில் பணியில் சேர்ந்த 3154 பேரில் 2160 பேர் பணி நிரந்தரம் செய்யப்பட்டதாக தெரிவித்தார். மேலும் காலி பணியிடங்கள் கண்டறிந்து எஞ்சிய 714 பேர் விரைவில் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் எனவும் கடந்த 4 ஆண்டுகளில் 25,295 பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். திருச்சி உறையூரில் ஏற்பட்ட உயிரிழப்பு கழிவுநீர் கலந்த குடிநீரால் நடைபெறவில்லை என அமைச்சர் KN Nehru மறுத்துள்ளார். சட்டப்பேரவையில் வினாக்கள் விடைகள் நேரத்தின் போது திருச்சி உறையூரில் குடிநீரில் கழிவுநீர் கலந்ததால் 4 பேர் உயிரிழந்திருப்பதாக கூறி எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவசர தீர்மானத்தை கொண்டு வந்தார். அப்போது பேசிய அவர், குடிநீரில் கழிவுநீர் கலப்பதாக பொதுமக்கள் புகார் அளித்தும் உரிய நடவடிக்கை எடுக்காததே இந்த உயிரிழப்புக்கு காரணம் என கூறினார். இதற்கு பதிலளித்து பேசிய அமைச்சர் KN Nehru, குடிநீரில் கழிவுநீர் கலந்து வருவதாக புகார் கிடைத்தவுடன் உடனடியாக அப்பகுதி மக்களுக்கு முன்னெச்சரிக்கை சிகிச்சை வழங்கியதாக கூறினார். மேலும் அங்கு ஆய்வுக்காக எடுத்து செல்லப்பட்ட குடிநீரில் கழிவுநீர் கலக்கப்படவில்லை எனவும் நேரு கூறினார். திமுக உறுப்பினர் கேள்விக்கு மற்றவர்களின் மத நம்பிக்கையில் தலையிடுவது சரியாக இருக்காது என அமைச்சர் ரகுபதி பதிலளித்துள்ளார். சட்டப்பேரவையில் வினாக்கள் விடைகள் நேரத்தில் திமுக உறுப்பினர் எழிலன் மூட நம்பிக்கையை ஒழிக்க அரசு தனி சட்டம் கொண்டு வருமா என கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, ஒருவருக்கு நம்பிக்கையாக இருப்பது மற்றொருவருக்கு மூட நம்பிக்கையாக இருப்பதாகவும் அவரவர் உரிமையில் தலையிடுவது சரியாக இருக்காது எனவும் கூறினார். மேலும் நம்முடைய கொள்கைகளை பின்பற்றலாம், அதற்காக மற்றவர்களின் மத நம்பிக்கையில் தலையிடுவது சரியாக இருக்காது எனவும் அவர் தெரிவித்தார். திருவண்ணாமலையில் மினி டைடல் பூங்கா கட்ட தமிழ்நாடு அரசின் தொழில்துறை அரசு டெண்டர் கோரியுள்ளது. திருவண்ணாமலையில் 34 கோடி ரூபாய் செலவில் 4 தளங்களுடன் மினி டைடல் பூங்கா அமைக்கப்பட உள்ளது. ஓராண்டில் இந்த மினி டைடல் பூங்காவின் கட்டுமான பணிகளை முடிக்க தமிழ்நாடு அரசின் தொழில்துறை திட்டமிட்டுள்ளது. இரண்டாம் நிலை நகரங்களில் தகவல் தொழில்நுட்ப வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் மினி டைடல் பூங்கா அமைக்கப்படுகிறது. மேலும் சேலம், தஞ்சாவூர், தூத்துக்குடி, விழுப்புரம் ஆகிய நகரங்களில் ஏற்கனவே மினி டைடல் பூங்கா அமைக்கப்பட்டு செயல்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
வணிக வளாகங்களில் தமிழில் பெயர் பலகை வைக்கும் நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அமைச்சர் சாமிநாதன் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் வினாக்கள் விடைகள் நேரத்தில் தமிழில் பெயர் வைக்காத வணிக நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ இருதயராஜ் எழுப்பிய கேள்விக்கு இந்த பதில் அளிக்கப்பட்டது. அரசு பேருந்துகளில் தமிழ்நாடு எனும் பெயர் விடுபட்டிருந்தால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் தமிழ்நாடு என்ற பெயர் தற்போது இல்லை, திருவள்ளூர் படமும் இல்லை என தமிழக வாழ்வுரிமை கட்சி எம்எல்ஏ வேல்முருகன் பேரவையில் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த அமைச்சர் சிவசங்கர் இந்த பதிலை அளித்தார். மேலும் புதிய பேருந்துகள் அனைத்திலும் திருக்குறள் இடம்பெற்றுள்ள நிலையில் வேல்முருகன் அரசு பேருந்தில் செல்லாததால் அது குறித்து அவருக்கு தெரியாமல் இருக்கலாம் என்றார். பல்லாவரம் திருநீர்மலை ரங்கநாத பெருமாள் கோவிலில் விரைவில் ரோப் கார் பணிகள் துவங்கப்படும் என அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். பல்லாவரம் திருநீர்மலை அருள்மிகு ரங்கநாத பெருமாள் திருக்கோவில் பணியாளர்களுக்கான குடியிருப்புகளை பயன்பாட்டிற்கு கொண்டு வர அரசு ஆவணம் செய்யுமா என சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த அமைச்சர் சேகர்பாபு, திருநீர்மலை ரங்கநாத பெருமாள் கோவிலில் 19 கோடி செலவில் ரோப்கார் அமைக்க அரசின் ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டுள்ள நிலையில் விரைவில் ரோப்கார் பணிகள் துவங்கப்படும் என தெரிவித்தார். 2025ஆம் ஆண்டுக்குள் தமிழ்நாட்டில் மக்கள் தொகை 8 கோடி 53 லட்சத்தை எட்டும் என கணிக்கப்பட்டுள்ளதாக மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை கொள்கை விளக்க குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2011ஆம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டின் மக்கள் தொகை 7 கோடி 21 லட்சமாக இருந்ததாகவும், அதாவது மாநிலத்தின் மொத்த மக்கள் தொகையில் 48.40% மக்கள் நகர்ப்புறங்களிலும் மீதமுள்ள 51.60% மக்கள் கிராமப்புறங்களிலும் வாழ்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை ஜார்ஜ் டவுனில் உள்ள தென்னக ரயில்வே தலைமை அலுவலகத்தில் தமிழக எம்பிக்களுடனான கலந்து ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திமுக எம்பி தயாநிதி மாறன், சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திற்கு கலைஞர் பெயர் கூட்ட வேண்டும் என கோரிக்கை விடுத்ததாக கூறினார். ஆளுநர் குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், உச்சநீதிமன்றம் குற்றம் செய்தவர் என வெளிப்படையாக சொன்ன பிறகும் உப்பு மிளகாய் சாப்பிடுபவராக இருந்தால் கண்டிப்பாக உரைக்கும் என்றும் விமர்சித்தார். டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் அமலாக்கத்துறை நடத்திய சோதனையை சட்ட விரோதமானது என அறிவிக்க கோரிய வழக்கில் நாளை தீர்ப்பளிக்கப்படும் என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. சென்னை டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் கடந்த மாதம் 6ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்திய நிலையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து டாஸ்மாக் நிர்வாகம் சார்பில் வழக்கு தொடரப்பட்டது. வழக்கு விசாரணையின் போது சோதனையில் எவ்வித பணமும் கைப்பற்றப்படவில்லை என டாஸ்மாக் நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் சோதனையில் 49 லட்சம் கைப்பற்றப்பட்டதாக அமலாக்கத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்ட நிலையில் வழக்கின் தீர்ப்பு நாளை வழங்கப்படுகிறது.
அமலாக்கத்துறை வழக்கில் கைது செய்யப்பட்ட ஜாஃபர் சாதிக் மற்றும் அவரது சகோதரர் முகமது சலீமுக்கு ஜாமீன் வழங்கி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்ட திமுக முன்னாள் நிர்வாகியும் திரைப்பட தயாரிப்பாளருமான ஜாஃபர் சாதிக் சட்டவிரோத பண பரிமாற்றத்தில் ஈடுபட்டதாக கூறி அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்து கடந்த 2024ஆம் ஆண்டு கைது செய்தது. பின்னர் அவரது சகோதரர் முகமது சலீம் ஆகஸ்ட் மாதம் கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கில் ஜாமீன் கோரி ஜாஃபர் சாதிக் மற்றும் அவரது சகோதரர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்த நிலையில் இருவருக்கும் ஜாமீன் கிடைத்துள்ளது. சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜாமீனை ரத்து செய்ய கோரிய மனு மீதான உத்தரவை தேதி குறிப்பிடாமல் உயர்நீதிமன்றம் தள்ளி வைத்துள்ளது. பல்வேறு புகார்களின் பேரில் சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தரை போலீசார் கைது செய்தனர். அவரை நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவிட மறுத்த மாஜிஸ்ட்ரேட் நிபந்தனை ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டார். இதனை ரத்து செய்யக்கோரி சேலம் கூடுதல் ஆணையர் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இதில் அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி வேல்முருகன் மனு மீதான உத்தரவை தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்தார். தனக்கு எதிரான தேர்தல் வழக்கை நிராகரிக்க கோரி ராமநாதபுரம் தொகுதி எம்பி நவாஸ்கனி தாக்கல் செய்த மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தலின் போது வேட்பு மனுக்களில் உண்மை தகவல்களை மறைத்ததாகவும் ஊழல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாகவும் எம்பி நவாஸ்கனி மீது முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் வழக்கு தொடர்ந்தார். இதனை நிராகரிக்க கோரி எம்பி நவாஸ்கனி மனு தாக்கல் செய்திருந்தார். இதனை விசாரித்த நீதிபதி CV Karthikeyan MP நவாஸ்கனியின் மனுவை தள்ளுபடி செய்ததோடு விசாரணையை ஜூன் 16ஆம் தேதிக்கு தள்ளி வைத்து உத்தரவிட்டார். நடிகர் சிவாஜி கணேசனின் அன்னை இல்லம் வீட்டை ஜப்தி செய்ய பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நடிகர் சிவாஜி கணேசனின் அன்னை இல்லம் வீட்டை ஜப்தி செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் இந்த வீடு தனக்கு சொந்தமானது என்றும் இந்த வீட்டை ஜப்தி செய்ய பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்றும் நடிகர் பிரபு உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் வழக்கு தொடர்பான ஆவணங்களை ஆய்வு செய்து அன்னை இல்லம் வீட்டின் முழு உரிமையாளர் பிரபு என்றும் அதனால் அவரது வீட்டை ஜப்தி செய்து உத்தரவை ரத்து செய்வதாகவும் உத்தரவிட்டனர். நடிகர் நெப்போலியன் மகன் திருமண வாழ்க்கை குறித்து சமூக வலைதளங்களில் அவதூறான செய்தி வெளியிட்டிருப்பதாக அவரது குடும்பத்தினர் நெல்லை மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்தனர். பிரபல நடிகர் நெப்போலியனின் மூத்த மகன் தனுஷ் திருமணம் திருநெல்வேலியைச் சேர்ந்த அக்ஷயா என்பவருடன் 2024ஆம் ஆண்டு ஜப்பானில் நடைபெற்றது. இந்நிலையில் தங்களது மகன் மற்றும் மருமகளின் இல்லற வாழ்க்கை குறித்து சமூக விரோதிகள் இணையத்தில் திட்டமிட்டு அவதூறு செய்திகளை பரப்பி வருவதாகவும் இதனால் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பதாகவும் காவல் கண்காணிப்பாளரிடமும் அளித்த புகார் மனுவில் தெரிவித்துள்ளார்.
நெல்லை நாங்குநேரியில் சின்னதுரையை தாக்கி தப்பிச் சென்ற நபர் மீது கூடுதலாக ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இன்ஸ்டாகிராம் மூலம் பழகி சின்னதுரையை வரவழைத்து தாக்கி பணம் பறித்த விவகாரத்தில் தொடர்புடைய சங்கரநாராயணன் மற்றும் சக்திவேல் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். மேலும் தொடர்புடைய நபர்களை தனிப்படை அமைத்து போலீசார் தேடி வருகின்றனர். இந்நிலையில் கைது செய்யப்பட்ட சங்கரநாராயணன் சின்னதுரையிடம் வழிப்பறி செய்துவிட்டு தப்பி செல்லும்போது பாளையங்கோட்டை பகுதியில் வேறு ஒருவரிடமும் வழிப்பறி செய்தது தெரியவந்ததை அடுத்து போலீசார் அவர் மீது கூடுதலாக ஒரு வழக்கை பதிவு செய்தனர். திமுக அமைச்சர் பொன்முடியை பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என அதிமுக மகளிர் அணி சார்பில் மதுரையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. பெண்கள் மற்றும் சைவ வைணவம் குறித்து அமைச்சர் பொன்முடி தெரிவித்த கருத்து சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் பலரும் கண்டனம் தெரிவித்தனர். இந்நிலையில் பொன்முடியை திமுக துணை பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்து நீக்கினால் மட்டும் போதாது, அமைச்சர் பதவியிலிருந்தும் நீக்க வேண்டும் என அதிமுக மகளிர் அணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை எழும்பூரில் உள்ள ராஜரத்தினம் மைதானம் அருகில் பழங்குடியின பாரம்பரிய மேளம் அடித்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வன உரிமைச் சட்டம் 2026 முறையாக நடைமுறைப்படுத்த வேண்டும், இருளர் பழங்குடியினர்களுக்கு 10 லட்சத்தில் வீடு வழங்கிட வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தியும் பழங்குடித்துறையை தனியாருக்கு தாரை வார்க்கும் போக்கை கண்டித்தும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் 300க்கும் மேற்பட்ட பழங்குடியின மக்கள் பங்கேற்றனர். திண்டுக்கல் மாவட்டம் கீழ்மலை பகுதிகளில் கள்ளச்சந்தையில் மது விற்கப்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கொடைக்கானல் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற கூட்டத்தின் போது கீழ்மலை கிராமங்களான பண்ணைக்காடு, தாண்டிக்குடி, பாய்ச்சலூர் போன்ற கிராமங்களில் கள்ளச்சந்தையில் மது விற்கப்படுவதாகவும் இதனை அருந்திய பலர் உடல்நிலை பாதிக்கப்பட்டு உயிரிழந்ததாகவும் கிராம மக்கள் புகார் தெரிவித்தனர். மேலும் இந்த குற்றங்களை அதிகாரிகள் கண்டுகொள்ளாமல் இருப்பதாகவும் குற்றம் சாட்டினர். திருவள்ளூர் மாவட்டம் சின்னசானூர் மல்லாவரம் கிராமம் அருகே டிராக்டரிலிருந்து தவறி விழுந்த 2 வயது குழந்தை பலியான சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியது. விவசாயி அருள் பாண்டியன் டிராக்டரின் ஓட்டுநர் இருக்கையில் தனது 2 வயது மகனை அமர வைத்துவிட்டு நெல் மூட்டைகளை டிராக்டரில் ஏற்றியுள்ளார். அப்போது குழந்தை டிராக்டரை ஆன் செய்ததால் திடீரென டிராக்டர் முன்னோக்கி சென்றுள்ளது. இதில் குழந்தை கீழே விழுந்து டிராக்டரின் சக்கரத்தில் சிக்கி பலியானதாக கூறப்படுகிறது. திண்டுக்கல் மாவட்டம் ஓட்டன்சத்திரம் அருகே சட்டவிரோதமாக சேவல் சண்டை நடத்திய நபர்களை போலீசார் கைது செய்தனர். சட்டையப்பனூர் தேவர் மலரை கண்டு கரட்டு பகுதியில் சண்டைக்காக கொண்டுவரப்பட்டிருந்த 30க்கும் மேற்பட்ட விலை உயர்ந்த சண்டை சேவல்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். மேலும் 63 இருசக்கர வாகனங்கள், 25 கார்களையும் பறிமுதல் செய்த போலீசார் சேவல் சண்டை நடத்த வந்த 10க்கும் மேற்பட்டோரை கைது செய்து விசாரணைக்கு அழைத்துச் சென்றனர். சேலத்தில் பட்டப்பகலில் வீடு புகுந்து மூதாட்டியிடம் 7 சவரன் செயினை பறித்துச் சென்ற இளைஞர்களை போலீசார் கைது செய்தனர். கிச்சிப்பாளையம் நாராயண நகரை சேர்ந்த பிரமோவின் வீட்டிற்குள் புகுந்த 2 மர்ம நபர்கள் அவரது கணவரை தள்ளிவிட்டு மூதாட்டியின் கழுத்திலிருந்த 7 சவரன் செயின் மற்றும் 2 செல்போன்களை பறித்துக் கொண்டு தப்பி ஓடியுள்ளனர். தகவலறிந்த போலீசார் அப்பகுதியில் இருந்த சிசிடிவி கேமராவில் உள்ள காட்சிகளை கொண்டு முஸ்தபா, இம்ரான் ஆகியோரை கைது செய்தனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே தேனீக்கள் துரத்தி கொட்டியதில் முதியவர் தவறி கீழே விழுந்து உயிரிழந்தார். உரிகம் பகுதியில் உள்ள மாதேஸ்வரன் கோயிலுக்கு சென்ற பக்தர்கள் சிலர் அடுப்பு வைத்து தீ மூட்டியுள்ளனர். இதனால் மரத்தின் மேலிருந்த தேனீக்கள் கலைந்து அங்கிருந்த அனைவரையும் விரட்டி விரட்டி கொட்டத் தொடங்கியது. தேனீக்களிடமிருந்து தப்பி செல்ல முயன்று ஓடிய மாதேவன் என்ற முதியவர் தவறி கீழே விழுந்து உயிரிழந்தார். ஏப்ரல் 27ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இன்று தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. 25ஆம் தேதி வரை அதிகபட்ச வெப்பநிலையில் பெரிய மாற்றத்திற்கான வாய்ப்பு குறையும் என்றும், எனினும் ஓரிரு இடங்களில் சற்று உயரக்கூடும் என்றும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. 4 நாட்கள் பயணமாக அமெரிக்க துணை ஜனாதிபதி ஜேடி வான்ஸ் குடும்பத்துடன் இந்தியா வந்துள்ளார். டெல்லி விமான நிலையம் வந்த ஜேடி வான்ஸ் மற்றும் குடும்பத்தினரை விமான நிலையம் சென்று மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வரவேற்றார். இதனையடுத்து டெல்லியில் உள்ள சுவாமி நாராயணன் அக்ஷர்தாம் கோவிலுக்கு ஜேடி வான்ஸ் குடும்பத்துடன் சென்று சாமி தரிசனம் செய்தார். டெல்லியில் உள்ள பிரதமர் மோடியின் இல்லத்திற்கு அமெரிக்க துணை அதிபர் ஜேடி வான்ஸ் குடும்பத்தினர் வருகை தந்தனர். இந்தியாவுக்கு வருகை தந்துள்ள ஜேடி வான்ஸ் டெல்லியில் உள்ள அக்ஷர்தாம் கோவிலில் வழிபாடு நடத்தினர். இதன் தொடர்ச்சியாக பிரதமரின் அதிகாரப்பூர்வ இல்லத்திற்கு வருகை தந்த அவர்களை நரேந்திர மோடி உற்சாகத்துடன் வரவேற்று அழைத்துச் சென்றார். ஜேடி வான்ஸின் குழந்தைகளிடம் கொஞ்சி விளையாடிய பிரதமர் மோடி அவர்களுக்கு மயில் இறகுகளை பரிசளித்தார். மத்திய அரசு உருவாக்கி வரும் கொள்கைகள் அடுத்த 1000 ஆண்டுகளின் எதிர்காலத்தை வடிவமைக்கப் போவதாக பிரதமர் மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். டெல்லியில் நடைபெற்ற சிவில் சர்வீஸ் தின நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், இந்தியாவின் லட்சிய சமூகம் முன் எப்போதும் இல்லாத வகையில் உயர்ந்து வருவதாக தெரிவித்தார். இன்று நாம் உருவாக்கி வரும் கொள்கைகளும் நாம் எடுக்கும் முடிவுகளும் அடுத்த 1000 ஆண்டுகளின் எதிர்காலத்தை வடிவமைக்க உள்ளதாக தெரிவித்தார். மக்களின் உணர்வுகளை மதிப்பதற்கும் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கும் சிவில் சர்வீஸ் அதிகாரிகள் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுத்தார். 17வது ஆண்டு குடிமை பணிகள் தின விழா டெல்லியில் உள்ள விஞ்ஞான பவனில் நடைபெற்றது. இதில் பிரதமர் மோடி கலந்து கொண்டு குடிமை பணி அதிகாரிகளுடன் உரையாடினார். பொது நிர்வாகத்தில் விருதுகளை பெற்ற அதிகாரிகள் பங்கேற்று தங்களின் அனுபவங்களை பகிர்ந்தனர். அப்போது பேசிய மோடி, அரசியலமைப்பின் 75வது ஆண்டு நிறைவையும் சர்தார் வல்லபாய் படேலின் 150வது பிறந்த நாளையும் கொண்டாடுவதில் இந்த ஆண்டு குடிமைப் பணிகள் தினம் சிறப்பு வாய்ந்தது என தெரிவித்தார். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பாதுகாப்பு படையினர் நடத்திய என்கவுண்டரில் நக்சல்கள் 8 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். பொகாரோ மாவட்டத்தில் உள்ள லூகு மலைப்பகுதியில் நக்சல்கள் பதுக்கியிருப்பதாக பாதுகாப்பு படையினருக்கு தகவல் கிடைத்தது. அப்பகுதியில் போலீசாருடன் பாதுகாப்பு படையினர் சோதனை நடத்திய நிலையில் நக்சல்கள் பதுங்கியிருப்பது உறுதி செய்யப்பட்டது. இதனையடுத்து அங்கு நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் நக்சல்கள் 8 பேர் கொல்லப்பட்டனர். மேலும் அவர்களிடமிருந்த ஆயுதங்கள் மற்றும் துப்பாக்கிகளை பறிமுதல் செய்த பாதுகாப்பு படையினர் தொடர்ந்து அப்பகுதியில் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வருகின்றனர். என்கவுண்டர் குறித்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா தனது எக்ஸ் பக்கத்தில் தொடர்ந்து நக்சலத்தை வேரறுக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வரும் தங்களின் அணிக்கு வெற்றி கிடைத்துள்ளதாகவும் வெற்றியை பெற்றுத்தந்த பாதுகாப்பு படையினரை பாராட்டுவதாகவும் தெரிவித்துள்ளார்.